ஃப்ரெஷ்ஷாக சாதத்துக்கு உப்பு போட்டு வச்சுருக்கேன். உப்பு சேர்த்ததுனால நம்மளுக்கு லெமன் நெல்லிக்காயை வச்சு நெல்லிக்காய் சாதம் எப்படி சமைக்கிறதுன்னு இன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக நெல்லிக்காய் சாதம் செய்யலாம்.
இன்னைக்கு தேவையான.
நெல்லிக்காய் அறுத்துக்கலாம்.
அது இது எடுத்து
ஃப்ரெஷ்ஷாக நெல்லிக்காய் தேவைக்கு அறுத்துட்டேன். ஆனால் இன்னும் செடியில் இருக்குது, சாப்பிட்றதுக்கு ஊறுகாய் ஆகும். இன்றைக்கி தேவைக்கு நான் நெல்லிக்காய் அறுத்து எடுத்தாச்சு. நெல்லிக்காயை நம்ம கட் பண்ணி விதைய நீக்கிடலாம். விதையை நீக்கிட்டு பல்ஸ் மோடில் போட்டு மிக்சியில் கொர கொரப்பாக அடிச்சுக்கணும். இந்த மாதிரி விதையை நீக்கிடலாம். விதையை எடுத்துட்டு நெல்லிக்காயை மிக்சியில் பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துக்கலாம். நெல்லிக்காயெல்லாம் ரெடி பண்ணிடலாமா? விதையெல்லாம் நீக்கியாச்சு. ஒரு பல்ஸ் விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு பல்ஸ் விட்டு அந்த மாதிரி ஆகும். இந்த ஜூஸ் எல்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க, இதிலே சேர்த்திக்கோங்க. பாண்டில் வச்சுக்கலாம். பாண்டில் எண்ணெய் சேர்த்திடலாம். கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்திக்கோங்க. எப்பவுமே கொஞ்சம் வறுத்த சாதத்துக்கு கூடுதலாக சேர்த்திக்கிறது நல்லது. எண்ணெய் சூடேறிடுச்சு, கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே வேர்க்கடலை தேவைக்கு தான், நான் எப்பயும் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்திக்குவேன். கடலப்பருப்பு, தீயை விட்டுறாதீங்க. கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, நறுக்கி வச்சிருக்கிற பூண்டு, நறுக்கி வச்சிருக்கிற பூண்டு, பச்சை மிளகாய் இதிலையே சேர்த்திடலாம்.
நல்லா பூண்டு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாமே சேர்ந்து நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். பெருங்காயம் சேர்த்திக்கலாம். நல்லா சாதம் பார்க்கறது கலர்ஃபுல்லாக இருக்கணும் இல்லையா, மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாம். வெங்காயம் நான் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்திக்கலாம். சாதத்துக்கு உப்பு போட்டு வச்சுருக்கேன். உப்பு சேர்த்ததுனால நம்மளுக்கு லெமனுக்கு தேவையான நெல்லிக்காவுக்கு தகுந்த அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம், புளிப்புக்கு தகுந்தாப்புல. நல்லா வெங்காயம் வணங்கிக்கிட்டோம். நம்ம கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கிற நெல்லிக்காய் அதையும் இதிலே சேர்த்திடலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறிக்கோங்க. ரொம்ப நேரம் குக் ஆகணுன்றதில்ல, ஒரு 2 நிமிஷம் விட்டிங்கன்னா போதும். நல்லா வணக்கிக்கோங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு நம்மள மசாலா. கொத்தமல்லி தழை தூவிடலாம். தூவிட்டு ஒரு கிளறு கிளறிடலாம். அடுப்பை விட்டு எடுத்துடலாம். வடித்த சாதம் ஆற வச்சுருக்கோங்க இல்லையா, அதில் போட்டு ஒரு கிளறு கிளறிடலாம். வடித்த சாதத்தில் நம்ம இதை சேர்த்திடலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறிக்கலாம். நல்லா கிளறிக்கலாம்.
கலர்ஃபுல்லாகவும் டேஸ்ட்டாகவும் என்னுடைய ஸ்டைலில் நெல்லிக்காய் சாதம் ரெடி ஆயிருச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடலாம். லெமன் சாதம் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். நெல்லிக்காய் சாதம் ரெடி, சாரி, நெல்லிக்காய் சாதம் ரெடி. மறக்காத உங்களுக்கு நெல்லிக்காய் கிடைக்கும் போது நீங்களும் இதே மாதிரி சமைச்சு ருசிச்சுட்டு கமெண்ட் பாக்ஸில் எப்படி இருக்குதுன்னு டேஸ்ட்டுன்னு எனக்கு சொல்லுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் உறவுகளே.